சொன்னா, நபிகள் நாயகத்தின் பேரை கேட்டாலே கண்டிப்பாக கட்டாயமாக ஸலவாத்து ஓதணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி மார்க்கத்துல நமக்கு சொல்லப்படலை என்பதைத்தான் நபிகள் நாயகம் தொடர்பான இத்தனை நிகழ்வுகளும் நமக்கு சொல்லுது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயரை கேட்டால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பெயரை கேட்டால் அப்பொழுது ஸலவாத்து சொல்வது என்பது கட்டாயமானது, அது வாஜிப். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருப்பெயரை கேட்டால் நாம் ஸலவாத்து சொல்வது கட்டாயம். இதை இங்க சொல்றாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய பெயர் காதுல விழுந்துச்சு, ஆனா அவன் ஸலவாத்து சொல்லல. இப்ப இவன் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாகட்டும், இவன் பாக்கியமற்றவன், நசீப் இல்லாதவன். எவ்வளவு பெரிய வார்த்தைகள். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல சொன்னாங்க, அல் பகீலு மன் துகிர்து இன்தஹு வலம் யுஸல்லி அலை. ஒரு பெரிய கஞ்சன் யாரு தெரியுமா? காசு பணத்தை கொடுக்காதவன் அல்ல, எனது திருப்பெயரை கேட்டும் ஸலவாத்து சொல்லாதவன் தான் கஞ்சன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கஞ்சன் யாரு? என் பெயரை கேட்டும் ஸலவாத்து சொல்லாதவன், அவன் தான் கஞ்சன். அவன் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமானவன், பெருமானாருடைய வார்த்தை. எனவே மூமின்களே, நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். பெயரை கேட்டால் ஸலவாத்து சொல்வது வாஜிப், கண்டிப்பாக ஸலவாத் சொல்லணும். ஒரு மஜ்லிஸ்ல இருக்கிறோம், தொடர்ந்து பெருமானுடைய பெயர் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது என்று சொன்னால் முதல் தடவை அந்த பெயரை கேட்கின்ற பொழுது ஸலவாத் சொல்வது வாஜிப் என்றும், அடுத்தடுத்த தடவைகள் கேட்கின்ற பொழுது ஸலவாத் சொல்வது சிறந்தது என்றும் சொல்லப்படும். ஆனால் ஒரு பெரிய இடைவெளிக்கு பின்பு நாம் கேட்போமே ஆனால் அது மீண்டும் புதிதாக கேட்டதாகத்தான் அர்த்தம். அப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லி ஆக வேண்டும். இந்த ஸலவாத் எவ்வளவு உயர்ந்தது என்பதைத்தான் குர்ஆனுடைய அந்த வசனம் சொன்னது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல்மார், அல்லாஹ்வும் மலக்குமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்களும் சொல்லுங்க. இது எப்படி இருக்குன்னு கேட்டா, ஸலவாத்து மிக முக்கியமானது. ஆனால் தங்களுடைய அடியார்களுக்கு அதனுடைய உயர்வு, அதனுடைய மகத்துவம் தெரியாமல் இருக்கிறார்கள். அதை புரிய வைப்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படி சொல்கிறான். இதற்கு அர்த்தம் சொல்லுவாங்க மகான்கள். உதாரணத்திற்கு ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு உணவு ஊட்ட போறா. அப்ப அந்த குழந்தை உணவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, சாப்பிட மாட்டேன்னு சொல்லுது. உடனே அந்த குழந்தை தாய் என்ன செய்யறா? தான் சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறா, தான் சாப்பிடுகிறார். உடனே அந்த குழந்தைக்கு என்ன வருது? ஆர்வம் வருது. அப்ப வாயை திறந்து அந்த உணவு வாங்கிக் கொள்கிறது. சில சமயத்தில் ஒரு தாய் தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஊட்டி விடுகிறார். உடனே அதுவரை வேண்டாம் என்ற குழந்தை தனக்கு அது வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்கிறது. இப்படி ஸலவாத்து மிக முக்கியம். அந்த குழந்தைக்கு உணவு மிக முக்கியம். ஆனா அந்த குழந்தைக்கு உணவுடைய முக்கியத்துவம் தெரியல. அப்படி ஆனாலும் அந்த குழந்தைக்கு உணவு அவசியம் என்பதால் அதை எப்படியேனும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் உண்ணுவதை போன்றும் பக்கத்து குழந்தைகளுக்கு கொடுப்பதை போன்றெல்லாம் செய்து அந்த குழந்தையை ஒரு தாய் எப்படி உண்ண வைக்கின்றாலோ இதே போன்றுதான் அல்லாஹ் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்வது இந்த உம்மத்திற்கு மிக கட்டாயம். ஆனால் இந்த உம்மத் அதனுடைய மகிமையை, அதனுடைய உயர்வை தெரியாமல் இருக்கிறது. புரிய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான். அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள் என்று அல்லாஹ்.